வாழ்க வளமுடன். ஒரு வீடியோ கீழே ஒரு கமெண்ட்டு, துறவு பூண்டு போகிறவர்களுக்கும் உணவு அவசியம், ஸோ உழவர்கள் சிறந்தவர்கள் அப்படின்றது போல். அதை படிக்கும்போது எனக்குள்ள ஒரு சில விஷயங்கள் தோணுச்சு, அதை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். உழவர்கள் வந்து சிறந்தவர்கள் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் அதுக்காக நம்மளுடைய தவறான விஷயத்தை வந்து நியாயப்படுத்தி பேசிடக்கூடாது. இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய இந்த செயலோ இந்த வாழ்க்கையோ நமக்கு வந்து உன்னதத்தை தரக்கூடிய நிலையில் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு உழவர்கள் இந்த உலகத்தில் உருவாகாமல் இருந்திருந்தாவே இந்த உழவு வேலை அப்படின்ற அந்த உழவு பணியை வந்து இயற்கை அறிவே செஞ்சுருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மலை, காடுகள், வனங்கள் அப்படின்றதுல எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ்கிறதுக்கு இடமும் இருக்குது, இரையும் இருக்குது. ஸோ நாம் என்னைக்கு நமக்குன்னு தனியாக வாழ்கிறதுக்கு பல விஷயங்களை உற்பத்தி பண்ணிக்க முயற்சி பண்ணோமோ அன்னையிலேருந்து வியாபாரம், தன்னலம் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஓங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி மனித சமுதாயத்துக்கு மட்டும் மகத்துவம் தரக்கூடிய அளவில் கூட இந்த மனநிலை இல்லாத அளவுக்கு தான் இருக்குது. தன்னுடைய நலன் மட்டும்தான் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரனோ இல்லை கூட பிறந்தவங்களோட நலனை பற்றியோ கூட யோசிக்கக்கூடிய அளவில் நம்மளுடைய மனம் வந்து தறிக்கட்டு தடுமாடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தரக்கூடிய நிலையில் இயற்கை வச்சிருக்க விஷயத்த நாம் இம்சை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாற்றி வச்சிருக்கிறதுக்கு இந்த மாதிரியான சில கண்ணோட்டங்கள், எண்ணங்கள் தான் நமக்கு பெரிய ஒரு காரணமாக இருக்குது. அதை நாம் புரிஞ்சுக்கலை, நாம் செய்யக்கூடிய இந்த நிலை, வாழக்கூடிய இந்த நிலை சரிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னம்னா ரொம்ப தப்பான ஒரு வாழ்க்கையாக அது மாறிடும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. நான் அதுக்காக உழவு செய்கிறவங்க தப்புன்னு சொல்ல வரல. இன்றைக்கி அது இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உணவு அப்படின்றது கேள்விக்குறி தான். பட் நான் சொன்னேன்ல அந்த வீடியோ என்னென்னா, அந்த 40,000 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு உள்ள ஏர்செல் ஓனரோட மகன் வந்து 18 வயசுலேயே அதெல்லாம் விட்டுட்டு புத்த துறவியாக மாறிட்டார். இன்றைக்கி 50 வயசுக்கு மேலே அந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. 2 வருஷத்துக்கு ஒருக்காவோ இல்லை 3 வருஷத்துக்கு ஒருக்காவோ தான் அம்மா அப்பாவை போய் பார்த்துட்டு வர மாட்டோம். அந்த ஒரு வீடியோ இருந்தது, மதன் கௌரி கூட பேசியிருந்தார். அது கீழே தான் அந்த கமெண்ட்டை நான் பார்த்துருந்தேன். அதை படிக்கும்போதே எனக்கு இது மட்டும் ஒரு சில விஷயங்கள், அதாவது நாம் வாழ்கிற வாழ்க்கை இப்போ ஓகே, இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன காலத்தில் வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இயற்கை அப்படின்றத இயற்கையாகவே விட்டுட்டோம் அப்படின்னம்னா எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ்கிறதுக்கான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். பட் நாம் நம்மளுடைய அறிவை வளர்த்து ஓங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால மற்ற உயிர்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கு, நமக்குள்ளேயே நாம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கணும். நாம் தனியாக என்றைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ண ஆரம்பித்தோமோ அன்றைக்கே வியாபாரம் அப்படின்றதும் வெகு வேகமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று, அப்போ இது தப்பாக, நம்ம வாழக்கூடிய இந்த நிலையில் நமக்காக தான் நம்ம கீழே இருக்கக்கூடிய உயிர்கள்லாம் படைக்கப்பட்டிருக்கு, அதை சாப்பிட்றதோ இல்லை அதை அடிச்சுட்டு நம்ம வாழ்கிறதோ ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றமாக தான் இங்கே கருதப்படும் இயற்கையோட அறிவில். உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூலில் நீங்கள் வந்து படிச்சுட்டு வரீங்க, ஒரு 5வது படிக்கிறீங்க இல்லை 6வது படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே உள்ள மாணவர்களை வந்து துன்புறுத்தவோ துயரப்படுத்தவோ அவங்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிற வேலையை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒழுக்கம் கெட்ட நிலையில் உங்களுடைய அந்த ஒரு படிப்பு அப்படின்றது பாலாக தான் போகும். அதே போல் தான் இந்த வாழ்க்கையில் நாம் ஓரறிவாக இருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம போகணும். நம்ம கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன அறிவுகள் அனைத்திற்கும் ஆதரவு ப்ளஸ் அரவணைப்பை கொடுக்காம வாழ்ந்தோம் அப்படின்னம்னா நமக்கும் மேலே ஒரு அறிவு இருக்குது. அதை என்றைக்குமே நாம் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த இயற்கை அறிவு அப்படின்றது நம்ம உடல்லையே பல இயக்கங்களை இங்கே இயக்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ருசித்து ரசித்து சாப்பிட்றது நம்மளாக இருக்கலாம், பட் அதை உடலில் செமிச்சு சத்தாவும் கழிவுகளை வெளியில் அனுப்பக்கூடிய வேலையையும் இந்த இயற்கை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாம் கீழே இருக்கக்கூடிய உயிர்களை மதிக்கலை அப்படின்னா நமக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த இயற்கை அறிவானது நம்ம உடலை வந்து பாதுகாக்கிறதுலையும் பராமரிக்கிறதுலையும் கவனம் செலுத்துறதை குறைச்சிக்கிட்டே வரும். இறுதியில் மயானத்துக்கு தான் போகணும். அதை தான் இன்றைக்கி இருக்க இந்த மனித சமுதாயமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ துறவிகள் அப்படின்றது ஏதோ ஏதோ ஒரு விஷயத்தை திறந்துட்டு ஒன்றும் இல்லாமல் சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அவங்க பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பிச்சை போடுறதுக்கு இந்த இயற்கை இறைவன் இருப்பான் அப்படின்ற நம்பிக்கையோடு அவங்க பயணப்பட்டிருக்காங்க. அன்னைக்கு யாருமே இது எனக்கு அது உனக்கு அப்படின்னு சொந்தம் கொண்டாடிக்க முடியாது. இயற்கை எல்லாத்துக்கும் நிறைவாக பகிர்ந்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆளாளுக்கு இருக்கிறத இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து வாழக்கூடிய தன்மையில தான் இருந்திருப்போம் இயற்கையை இயற்கையாக விட்டுருந்தா. ஸோ எப்போவுமே இயற்கையை பழிச்சு பேசக்கூடிய விஷயத்தையோ அந்த இயற்கையோட இணைஞ்சு இருக்கிறவங்கள தாழ்த்தி பேசக்கூடிய விஷயங்களையோ தயவு செய்து செய்ய வேணாம். இது என்னுடைய ஈகோவை டச் பண்ணி வந்தது கிடையாது. இது செய்கிறது மூலமாக மேற்கொண்டு நம்ம தவறுன்றதை ஏற்றுக்காம மேற்கொண்டு அதிலேயே விழுந்து இன்னும் பல தண்டனைகளுக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தில் தான் சொல்லிக்கிறேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே சிறந்தது தான். ஆனால் அதை விட சிறந்தது இங்கே நாம் வாழ்கிறதுக்கும் நம்ம வாழும் வழியில் இரையாக இருக்கிறதுக்கும் படியளந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இயற்கையின் அறிவு, அதோட இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது என்னைக்கு மனிதனோட மனதில் உருவாகுதோ அன்னைக்கு அவன் வந்து செவனேன்னு இருப்பான், சும்மா இருப்பான். சும்மா இருக்கணுமா, சோம்பேறியாக இருக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த உலக வாழ்க்கையில் எதை பற்றியும் நினைக்காம, நினைக்கிற எந்த ஒரு விஷயத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல், செவனேன்னு அதை பிடிச்சி தொங்கிட்டு ஓடாமல் இருக்க முயற்சி செய்யுங்க. அப்போ தான் தெரியும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்துலேயும் ரொம்ப கஷ்டமான ஒரு நிகழ்வு எதுனா நாம் சும்மா இருக்கிறது தான் அப்படின்றது தெரியும். இங்கே பார்க்கக்கூடிய வேலைகளில் கூட ஈஸியாக நம்ம வெற்றியை என்றைக்கோ ஒரு நாள் அடைஞ்சிடலாம். ஆனால் அமைதியாக ஒரே ஒரு நாள் மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வருதுன்னா அதை தொட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறது, அதை தொட்டு இன்னொரு எண்ணத்தை தொடுறது, இல்லை அந்த எண்ணத்தை தொட்டு ஏதாவது ஒரு எமோஷன்ஸை வந்து வெளியில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறது, இது போன்ற நிகழ்வுகள்லாம் இப்போ கூட நான் அந்த கமெண்ட்டை படிச்சுட்டு டக்குன்னு இப்படி ஒரு எமோஷன்ஸ் ஒரு விஷயம் தோணுதுன்னு சொல்லிட்டு அதை ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, இங்கே உளறி கொட்டிக்கிட்டு இருக்கேன்ல, இதுவும் இல்லாமல் அமைதியாக என்ன வந்தாலும் ஏற்றுக்கிட்டு அமைதியோட நிதானத்தோட இருக்க முடியுதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தெரியும் அந்த துறவு வாழ்க்கை எந்த அளவுக்கு உன்னதமான நிலைக்கு நம்மளை கொண்டு போகும், நிதானத்துக்கும் கவனத்துக்கும் கொண்டு போகுன்றது உங்களுக்கே தெரியும். அது ரெண்டும் நம்மக்கிட்ட நிறைவை நோக்கி நகர்ந்துருச்சு, நிறைஞ்சிருச்சு அப்படின்னா மரணம் வந்தாலும் நமக்கு வந்து அது மகிழ்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்றத உங்ககிட்ட சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.